Taste Daily. Taste the Daily.
தொடர்ச்சியாக அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் ஒரு செய்தியை உங்களுக்கு நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். தவறு மனித இயல்பு. தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை. இது ஒரு தத்துவம். தத்துவத்திற்கும் இந்த நிகழ்வுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பள்ளிகளுக்கு பொறுப்பாளர் மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய ஒரு கோடி மாணவர்களுக்கு ஒரு பொறுப்பு மிகுந்த மூத்த ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். ஒரு பள்ளியில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பு விருந்தினரை அழைக்கிற போது அழைக்கப்பட்டவர் மனநோயாளிகள் மருத்துவமனையிலிருந்து வந்தவர் என்று தெரியாமல் மேடை ஒப்படைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. நான் சொன்னது மாதிரி ஒரு லட்சம் பள்ளிகளுக்கு பொறுப்பாளராக இருக்கிற இடத்தில் ஒரு பள்ளியில் தவறு நடந்துவிட்டது. அந்த தவறு தன்னுடைய கவனத்திற்கு வந்தவுடனேயே களத்திற்கு சென்று களத்தில் மாணவர்களை சந்தித்து நடந்தது தவறு, இப்படி இனிமேல் நடக்க அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்கவும் விடமாட்டேன் என்கிற ஒரு ஆணித்தரமான கருத்தை வலியுறுத்தி தவறை உடனடியாக சரி செய்து அதற்கான விடியலையும் கொடுத்து அதே பிற்போக்குத்தனத்தை மீட்டெடுக்கிற முற்போக்குத்தனமான ஒரு கருத்தரங்கை மறுநாளே தொடங்கி வைத்து இன்றைக்கு தொடங்கி வைத்து பேசிவிட்டும் வந்திருக்கிறார் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்.
ஆன்மீக சொற்பொழிவாளர் தம்பி மகாவிஷ்ணு ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல போய் பாவ புண்ணியம், மோட்சம், திருக்குறள் இதெல்லாம் சொற்பொழிவாற்றியிருக்கிறார். அந்த சொற்பொழிவுல பாவ புண்ணியம் எப்படி வந்துச்சுன்னு ஒரு ஆசிரியர் இடைமறித்து கேட்க வாக்குவாதம் முற்றி அதனுடைய வெளிப்பாடாக அதற்கு வந்து தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன ரியாக்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அந்த ஆன்மீக சொற்பொழிவாளரை வந்து என் பள்ளிக்கூடத்துல வந்து என்னுடைய ஏரியாக்குள்ள வந்து என் ஏரியாக்குள்ளார வந்து என்னுடைய ஆசிரியரை நீ மிரட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ஒரு லோ கிளாஸ் தரமட்டத்தில் இருக்கக்கூடிய ரோட்ல படுத்திருக்கக்கூடிய ஒரு ரவுடி பேசுற மாதிரி ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு அந்த ஆன்மீக சொற்பொழிவு பையனை மிரட்டியிருக்கிறார். இது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ஆஹ் அந்த ஆன்மீக சொற்பொழிவு திருக்குறளை மையமா வச்சு பாவ புண்ணியம் பேசுறாங்க. பாவ புண்ணியம் வந்து எல்லா மதத்திலும் இருக்கு, அதனால இது மத சார்பு உள்ளது என்பது சொல்ல முடியாது, தமிழுக்கு எதிரானது என்று சொல்ல முடியாது. திருவள்ளுவர் பத்தி பேசியிருக்காரு. அப்ப எதுக்கு எதிரானது? ஒருவேளை கடவுள் மறுப்பு இயக்கத்துக்காரர்கள் பாவ புண்ணியத்தை ஏத்துக்காம அதனால சொல்லியிருக்கிறாரா என்பதும் தெரியவில்லை. எதனால வந்து அன்பில் மகேஷ் இப்படி வந்து மிரட்டினார் என்பது தெரியவில்லை. ஆனால் இவர்கள் பாவ புண்ணியத்தை நம்பாதவர்களா? அன்பில் மகேஷ் பாவ புண்ணியத்தை நம்பாதவங்களா? அவரு அவங்க தலைவர் கருணாநிதியினுடைய சமாதி வச்சிருக்காங்கல்ல, அதுல விளக்கேத்தி ஊதுவத்தி வச்சு பொட்டு வச்சு படையல் வச்சு சாமி கும்பிட்டு கீழே விழுந்துட்டு போறாங்கல்ல, அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு பேரு? அதனால வீட்டில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக இரட்டை வேடம் போடுகின்ற திராவிட மாடல் இப்போது மிரட்டி பார்த்திருக்கிறது. இந்த மிரட்டலுக்கு இந்த நாடு, இந்து மதம் அஞ்சாது. ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அஞ்ச மாட்டார்கள். எனவே அன்பில் மகேஷ் எப்படி ஏ ஏரியால வந்து என்னுடைய பள்ளிக்கூடத்துல புகுந்து ஏன் ஆசிரியரை மிரட்டினேன்னு சவால் விடுத்து மிரட்டினாரோ அதே மாதிரியாக நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் செய்து பாருங்கள். இந்து மதத்தின் மீது, பச்சை தமிழன் திருவள்ளுவர் மீது நீங்கள் தொடுத்திருக்கிற இந்த போரை எப்படி ஹேண்டில் பண்றது என்பதை நாங்கள் செய்து காண்பிக்கிறோம்.